ஹாய் கைஸ், இன்றைக்கி நாம் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா kongunadu mutton gravy. இந்த கிரேவி தான் நாங்கள் அடிக்கடி வீட்டில் செய்வோம். இது எங்கள் அப்பாவோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. இன்றைக்கி எங்கள் அப்பா தான் செஞ்சார். சரி, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mutton கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: கடலெண்ணெய், தாளிப்புக்காக கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, மஞ்சள் தூள், நறுக்கிய சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், நறுக்கிய தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் துருவல், வாசனைக்காக கரம் மசாலா, mutton மசாலா லைட்டாக சேர்த்திக்கலாம். இது எங்கள் அப்பா அரைச்ச மிளகாய் பொடி. இதில் கொத்தமல்லி, மிளகாய், சீரகம், பட்டை, இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவார். எவ்வளோ ரேஷியோன்னெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த டிஷ்ஷோட சீக்ரெட்டே இந்த பொடி தான். கொங்கு ஸ்டைல்னாவே இந்த பொடி இருக்குது. இதில் என்னென்ன போட்டு அரைக்கணும்னு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் எங்கள் அப்பாவை கேட்டு தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். ஆனால் நான்வெஜ்ஜு சமையலில் எல்லாத்துலேயுமே இந்த பொடி இருக்கும். கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் கடலை எண்ணெய், எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தாளிப்புக்காக கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடுகு நல்லா வெடிக்கணும், இல்லாட்டி டேஸ்ட் ஒரு மாதிரியே இருக்குது. கடுகு வெடித்ததுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இதெல்லாம் போடணும். இது போட்ட உடனே நறுக்கிய சின்ன வெங்காயம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கு. பெரிய வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயம் போடுங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வருது. நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இந்த மூணும் போடணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் போடணும் மிளகா, இல்லாட்டி மிளகா கரிஞ்சிரு. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கிய தக்காளி. இது போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். இதுக்கப்புறம் நாம் mutton எடுத்துக்கலாம். mutton போட்டு நல்லா வதக்கணும்.
தேவையான அளவு கல்லுப்பு. மேக்ஸிமம் நான்வெஜ்ஜு கல்லுப்பு யூஸ் பண்ணுங்க. இது நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். மட்டன்லேருந்து எல்லாம் தண்ணியெல்லாம் விட்டுருக்குது. இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக சுண்டுனதுக்கப்புறம் தான் நாம் தண்ணி ஊற்றணும். அவசரப்பட்டு இப்போவே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அது நல்லா இருக்காது. மட்டன்லேருந்தே தண்ணி நிறையா வரும், அது சுண்டணும். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. அது கொஞ்சம் காரமாக இருக்குது. கொஞ்சமாக வாசனைக்காக மட்டன் மசாலா. நாங்கள் மேக்ஸிமம் பேக்கெடு பொடி போட மாட்டோம், சும்மா வாசனைக்காக மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. நாம் இன்னும் தண்ணியே ஊற்றலை. அந்த மட்டன்லேருந்து விட்ட தண்ணியே நிறைய இருந்துச்சு, அது நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ அந்த பொடியை போட்டுட்டு ஒரு 2 கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து நம்ம மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கணும். ஏன்னா mutton வேகறக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நாங்கள் குக்கர்லெல்லாம் mutton போடவே மாட்டோம், வேக வைக்க மாட்டோம். நாங்கள் எப்போவுமே சட்டியில் தான் வேக வைப்போம். இப்போ இது நல்லா வேகட்டும், அது வரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இன்னும் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ நாம் துருவிய தேங்காய் போட்டுக்கலாம். லாஸ்ட்டுக்கு முன்னாடி ஸ்டேஜில் தான் இது போடணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது. இது போட்டு கலக்கிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். ஏன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் சுண்டணும், கொஞ்சம் வேகணும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ தண்ணி முக்கால்வாசி நல்லா சுண்டிருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். mutton நல்லா வெந்துருச்சு, அந்த கிரேவி டைப்பில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரைஸ் கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கு நான்வெஜ்ஜுக்கு. எப்போவுமே கொத்தமல்லி இலை ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். ஓகே கைஸ், kongunadu mutton gravy எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Okay guys, subscribe to our channel. Bye guys.